Love marriage. இந்த லவ் மேரேஜோட ஒன்லைன் சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த ஃபீல் குட் அப்படிங்கிற வார்த்தையை பற்றி கொஞ்சம் பேசணும்னு நினைக்கிறேன். ஃபீல் குட் ஃபிலிம். ஒரு படம் பார்க்குறப்ப நம்மளோட மனசு ரொம்ப படபடப்பில் போகாமல் ஒரு வெட்டுக்குத்து, ரத்தம், போதை மருந்து இது மாதிரியான எந்த விஷயத்துக்கும் போவோம், நம்மளோட வாழ்க்கையோட வாழ்வியலோடய ஒன்றி போவோம்ல, அதுதான் ஒரு நல்ல ஃபீல் குட் ஃபிலிம் சொல்லுவோம். லைக் வந்து ஒரு குட் நைட் மாதிரியான படம் எல்லாரோட வாழ்க்கையிலுமே அது நடக்கும். அப்படிங்கிறப்ப அது ஒரு ஃபீல் குட்டான ஃபிலிம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லவ்வர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாடா, இது மாதிரியான ஒரு படங்கள். அண்மையில் கூட டூரிஸ்ட் ஃபேமிலியுமே எல்லாரும் வந்து ஒரு ஃபீல் குட் ஃபிலிம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதில் ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் நடக்கக்கூடிய ஸ்கேம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. ஒரு படம் வந்து அது நல்லாவே இருக்காது, ஆனால் அது நல்லா இருக்குன்னு சொல்லி ப்ரொமோட் பண்ணி விற்கிறாங்க அப்படின்னு சொல்லி அண்மையில் நிறையா கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வர ஆரம்பிச்சது. இது வந்து ஸ்கேம்னு சொல்லி சோஷியல் மீடியாலாம் ஹேஷ்டேக்லாம் போட ஆரம்பிச்சாங்க. உதாரணத்துக்கு மர்மரா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரெட்ரோ, அது கூடவே பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் ஃபேமிலி, இந்த மூணு படங்களையுமே அதிகமாக வந்து அது வேற ஒரு ஆஸ்பெக்டில் இருக்குது. ஆனால் இதை வந்து அதிகமாக சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்சர்ஸ்லாம் அதிகமாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க. அதாவது வாங்குற காசுக்கு மேலே கூவுறாண்டா கொய்யாங்கிற மாதிரியான டேக்லைன்லாம் போட்டு பேசிட்டு இருந்தோம். அப்போ உண்மையான ஃபீல் குட் மூவி எதுரா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா அதுக்கு தான்டா நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லி லவ் மேரேஜை கொடுத்துருக்காரு டேரக்டர் சண்முகப்பிரியன்.
30 வயசுக்கு மேல எல்லாம் டவுட்டு தான்.
எது?
அவனுக்கு இந்த ஊர்ல ஒரு பொண்ணு கூடவா கிடைக்கல?